பிரித்தானியாவில் வாகனம் ஓட்டும் போது மிக முக்கியமான ஒரு பொருளை எடுத்துச் செல்ல மறந்துவிடக் கூடாது என்றும், இல்லையெனில் அதிக அபராதம் விதிக்கப்படும் என்றும் வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கப்படுகின்றனர். சாரதிகள் மூக்கு கண்ணாடி அணியும் வழக்கம் கொண்டவர்களாக இருந்தால் வாகனம் ஓட்டும் போது கண்ணாடி அணிய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கண்ணாடி அணிய மறந்தால் அவர்கள் 1,000 பவுண்டுகள் அபராதம் செலுத்த நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்கள் பரிந்துரையின்படி மூக்கு கண்ணாடி அணிந்துள்ளவர்கள் அவசரமாக வெளியே செல்லும் போது கண்ணாடி அணிய மறந்துவிட்டால் இந்த பிரச்சினையை எதிர்கொள்ள நேரிடலாம். நெடுஞ்சாலை விதி 92 படி மருத்துவர்கள் பரிந்துரையின்படி மூக்கு கண்ணாடி அணிந்துள்ளவர்கள் வாகனம் ஓட்டும் போது கட்டாயம் கண்ணாடி அணிந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் நீதிமன்றம் செல்லவும் அபராதம் செலுத்தவும் நேரிடும் என்பதால் மறக்காமல் கண்ணாடி அணிந்து வாகனம் ஓட்டுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். குறியீட்டை மீறியதற்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் வாய்ப்புகள் உள்ளன. வாகனம் ஓட்டும் போது பரிந்துரைக்கப்பட்ட கண்ணாடிகளை அணிவது எவ்வளவு முக்கியம் என்பதை கணிசமான எண்ணிக்கையிலான ஓட்டுநர்கள் குறைத்து மதிப்பிடக்கூடும். வீதிகளில் உள்ள அனைவரின் பாதுகாப்பிற்காக நெடுஞ்சாலை குறியீடு உள்ளது மற்றும் தெளிவான பார்வை நிச்சயமாக பாதுகாப்பான வாகனம் ஓட்டுவதற்கு அடிப்படையாகும் என வாகனத்துறைசார் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.